குடிகொண்டிருக்கும் பால தண்டாயுத நிகழ்ச்சிய ஒரு அற்புதத்தை இப்பொழுது சொல்லுகின்றேன் திண்டுக்கல்லில் கதிர்வேல் என்ற ஒரு அன்பரும் வாழ்ந்து வந்தார் அவர் சிறந்த வியாபாரி பெரிய தனவந்தர் அவர் ஒரு நாள் பழனி ஆண்டவனுடைய சந்நிலையில்

அதில பாதி பங்கு உன் திருப்பணிக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் இப்போ இந்த நாட்டுல செய்துகிட்டு இருந்த வியாபாரத்தை வெளிநாட்டிலையும் போய் செய்யறதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் முதல் முறையா வெளிநாடு போற எனக்கு வேண்டிய தைரியத்தையும் போதுமான விவேகத்தையும் வியாபாரத்தை வெற்றிகரமா முடிக்கிற சக்தியையும் கொடுத்து அருளும்படியா உன்னை வேண்டிக்கிறேன்ப்பா ஆண்டவனே முருகையா

இந்த வாய்ப்ப ஆண்டவன் எனக்கு குடுத்திருக்கான் அத ஏன் நடுவு விடுவானே ஒரு அஞ்சாறு வருஷம் வெளிநாட்டுல போய் இருந்துட்டு வரலாம்னு நான் முடிவு பண்ணிருக்கிறேன் அது போகட்டும் நீ எப்படி இருக்க நல்ல நேரம் வருமா வருமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இப்போ வந்திருக்குது என்ன பிரயோஜனம் ஏய் ஏன்டா அப்படி சொல்ற பழனி தாலுகாவுக்கு மோட்டார் ஏற்பாடு ஏஜென்சி எனக்கு குடுக்கறாங்க அது மட்டும் கிடைச்சா போதும் நிறைய லாபம் வரும் வாழ்க்கையின் வளமா ஆனா பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் கேட்கிறாங்க என்கிட்ட இருக்கிற நிலத்தை வித்தா கூட ஐயாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும் பாக்கி ஐயாயிரத்துக்கு கூட்டு சேர சொல்லி பல பேரை கேட்டு பார்த்தேன் ஆனா பலன் அதனாலதான் என் குறையெல்லாம் இந்த பாலகண்டாயிரம் பாணிகிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் நான் தர்றேன் வடிவேலு நீ நிலத்தை விக்க வேண்டாம் பத்தாயிரத்தை நான் கொடுக்குறேன் என்னடா தகைச்சு போயிட்டேன் ஒன்னில் கதிரவேலு இல்ல ஆமா இந்த பணத்தை நீ எனக்கு எப்படி கொடுக்க விரும்புற பங்கா இல்ல கடனா இங்க பாரு எனக்கு பங்கு லாபம் வட்டி எதுவுமே வேண்டாம் நீ நல்லா இருக்கும்போது போது திருப்பி கொடு இல்லன்னா விட்டுட ரொம்ப பெருந்தன்மைப்பா உனக்கு ஆனா வியாபாரத்துக்கு வேண்டிய பணம் எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து வாங்கி போட்டுட்டு வர்ற லாபத்தை நான் மட்டும் அடைய என் மனசாட்சி இடம் கொடுக்காதுப்பா முக்கா பங்கு உனக்கு கால் பங்கு எனக்கு என்னடா பேசியது இப்படி பேசிக்கிட்டு இருந்த உனக்கு பணமே கிடையாது கொஞ்சம் யோஜனை பண்ணி பாரு பணம் கூட உன்னுடையது உழைப்பு தான் என்னுடையது முடிவா சொல்ற கதிர்வேலு இந்த பணத்தை நான் வாங்கிக்கணும்னா பங்குல பாதி உனக்கு நீதி தான் எனக்கு சரிப்பா ஓ இஷ்டம் பா ரொம்ப நன்றிடா ரொம்ப நன்றி வடிவேலு நீ தர்ற லாப பணத்தை என் சொந்தத்துக்காக நான் எடுத்துக்க மாட்டேன் ஆண்டவன் திருப்பணிக்காக செலவு பண்ணப் போறேன் சரியா உன் விருப்பம் அப்ப இன்னைக்கே பத்து ரூபாய் வாங்கி பார்ட்னர்ஷிப் டீடெல்லாம் எதிர்வோமா

கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னா ஏண்டா கோவிலுக்கு வர்ற அங்க பாரு அங்க பாரு நாம ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கோம்னு அத்தனையும் பார்த்துட்டு இருக்கிறானே இந்த பழனி ஆண்டவன் இந்த தெய்வத்தை ஒரு சாட்சி வேணுமாடா பாடாடா நம்பிக்கை நம்பிக்கைன்னா கடவுள் மேல இப்படி இல்ல இருக்கணும் கடவுளை நம்பினோர் கைவிடப்படா உன் பாதத்துல வச்சு இந்த பணத்தை கொடுக்கிறேன் இத ஆரம்பிக்கிற வியாபாரம் நிலைச்சு தழைச்சு வளர நீரா இவனுக்கு அருள் பாலிக்கணும் நல்லா நட்புக்கே இலக்கமாக முருகன் ஆண்டவா வியாபாரம் இப்படியே மேலும் மேலும் விருத்தியானா வருஷா வருஷம் பங்குனி மாதத்தில் நடக்கிற உத்தர திருவிழாவில் தங்கரதை இழுத்து பால் அபிஷேகம் செய்யுது பால் அபிஷேகம் செய்யுது

பிரமாதம் இதுவரைக்கும் எனக்கு பத்து லட்சம் ரூபாய் லாபம் பத்து லட்சம் வடிவேலு பழனி ஆண்டவன் பாதத்துல வச்சு நான் கொடுத்த பணத்துடைய பெருமையை பத்தியா பத்தாயிரத்துக்கு பத்து லட்சம் லாபம் ஏன்ப்பா என் பங்குக்கு அஞ்சு லட்சம் வருமில்ல அத வச்சு கோயிலுக்கு என்ன திருப்பணி பண்ணலாம் நீ சொல்லு நீயே சொல் அத சொல்லுப்பா என்னது திருப்பணி செய்ய போறியா அது அன்னைக்கே செஞ்ச முடிவு தானே என் பணத்தை எடுத்து நீ திருப்பணி செய்யப்படியா ஒண்ணுதா உங்ககிட்ட எதுப்பா பணம் பழனி ஆண்டவனுக்கு முன்னால நான் தானே உனக்கு பத்தாயிரம் கொடுத்தேன் அந்த பத்தாயிரம் தான் இன்னைக்கு பத்து லட்சம் நீ யாருக்கு கொடுத்த

இங்க பாருடா இஞ்ச பாருடா பழனி ஆண்டவனுக்கு முன்னால வாங்குன பணத்தை மட்டும் இல்லைன்னு சொல்லாதே அவ அதே அதான் உன்க சும்மா விட மாட்டான்டா சும்மா விட மாட்டான்டா சும்மா விடவான் என்னடா சும்மா பழனி ஆண்டவன் பழனி ஆண்டவன் அவன் பேரை சொல்லி பயமுறுத்துற ஏய் அவன் என்ன உனக்கு மட்டும் பரம்பரை சொத்தா நேத்து ஐயாயிரம் ரூபாய் செலவச்சு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி தங்கறதுனா தங்கடா தெரியுமா உனக்கு தைமடா என்ன பிரயோஜனம் நீ என்னடா பிரயோஜனடா அடுத்து கெடுக்காம அடுத்த சொத்துக்கு ஆசைப்படாம உள்ள தூய்மையோட இருக்கிறாங்க ஒரு பைசாவுக்கு சூட வாங்கி கொளுத்தினாலும் போதும் அந்த ஆண்டவ ஓடி வந்து உதவி செய்வான் நல்லா நினைச்சு பாருடா நல்லா நினைச்சு பாரு நீயும் நானும் ஒரே இடத்துலதான் மாசம் ஆறு ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஒரே கடவுளை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் என்ன மட்டும் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆக்கி வச்சிருக்கான் ஒன்னு பெரும் பத்தாயிரம் ரூபாச்சி என்கிட்ட கை நீட்டி கேட்க வச்சுதான் பார்த்தியாடா ஏஹே ஏண்டா நீயும் நானும் கடவுள வணங்குற முறையில இருக்கிற வித்யா கொண்டாண்டா அப்படி என்ன ஆவடா ஆமா நீ மலையறி போய் திருவிழா கொண்டாடி ஆண்டவனை வணங்க வேண்டிய அவசியம் இல்ல உட்கார்ந்த இடத்துலயே இருந்து மனமுருகி முழுகி ஒரு முறால் முருகான்னு கூப்பிட்டா போதும் அந்த ஆண்டவன் மலையில இருந்து உன்கிட்ட இறங்கி ஓடி வருவான்டா எழுத்து இருத்து மாதிரி ஆளுங்க ஐயா கடா ஐம்பது லட்சத்துக்கு ஆறாவன் அபிஷேகம் பண்ணி வச்சாலும் ஆண்டவன் வரமாட்டான் வரமாட்டான் வரவே மாட்டான்ட வராமல எனக்கு பத்து லட்சம் லாபம் வந்ததுடா வரும் நெலக்கு நிக்க ஏன் தெரியுமா உன் போல ஆண்டவனுக்கு துரோகம் பண்றவன் அவன் சொத்த அபஹரிக்க நினைக்கிறவன் ஏமாத்தவன்ல கொஞ்ச நாளைக்கு தான் வாழ முடியும் அதனாலதான் பெரியவங்க தெய்வம் அன்று கொல்லாது நின்று கொள்ளும் சொன்னாங்க போடா வெளியோ போடா வெளிய போடா வெளிய நீயா போறீங்க இல்ல போக வைத்துமா போறேன் போறேன் கோர்ட்டுக்கு போறேன் வடிவல என் தெய்வம் கோண கட்டி குழந்தை உருவத்துல இருக்கிறதுனால விவரம் தெரியாத விளையாட்டு பிள்ளைன்னு முடிவு பண்ணிட்டேன் வாங்காம விட மாட்டான் அப்படி இல்லை துரத்துக்கு வச்சு அக்காமத்துக்கு நச்சு அனுகாயத்துக்கு வச்சு என் பழனி ஆண்டவருக்கு தோல்வி Aritoli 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 போய் மூணு மாசம் ஆச்சுடா இருந்த ஒரே சாட்சி சூடமித்த சண்முகம் மூணு மாசத்துக்கு முன்னால அவன் அடிபட்டு செத்து போன செய்தியை பத்திரிகை வந்து தெரியாம எழுதி வாங்கும்பு சாட்சி அறுத்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒண்ணு அவன் மறந்துட்டானு நீ யாருன்னு அவனுக்கு நான் உணர்த்தணும் இந்த ஊர் எல்லாம் ஒரு சக்தியை எடுத்து காட்டணும் அதுக்காக தப்பா நான் கோர்ட்டுக்கு போறேன் எனக்கு தொடரு எழுத்து மூலமா எதுவும் இல்லை சாட்சியாவது உண்டா

அதையே என் காதால் சத்தியோ இந்த பொய் பொய் சக்தியோர் இந்த ஆள் யாரை எனக்கு தெரியாதுங்க ஒரே பணத்தை கொடுத்து அவர் நமக்கு தெரியாது பார்த்த பார்த்துடன் இருந்து காரணத்தில் இருந்துவிட்டுதாக சொன்னதில்லை என்று அவர் எதற்காக கேட்டிணே வந்து வாதியின் வழக்கிற்கு எழுத்து மூலமாக எந்தவித ஆதாரமும் இல்லாததால் இதன் முடிவு சண்முகத்தின் சாட்சி ஒன்றையே ஆதாரமாக கொண்டுள்ளது மிக கவனமாக அவர் சாட்சியத்தை ஆராய்ந்ததில் உண்மையைத்தான் சொல்லுகிறார் என்று முடிவு செய்கிறேன் எனவே பாதி கதிர்வேலு தனக்கு சேர வேண்டும் என்ற வழக்கில் குறிப்பிட்ட தொகையை கோர்ட்டு செலவுடன் சேர்த்து வடிவேலு கதிர்வேலுக்கு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கிறேன் அவள் துடிந்து ஒரு மேல பர்த்தி மண்டலம் அனைவருக்கு தாவித்து அக்கிரமத்திற்கு நான் வணங்குற தெய்வமான உனக்கு படு தோல்வின்னு நான் பதறி போயிட்டப்ப நான் பதறி போயிட்டேன் ஆனா அந்த நேரத்துல ஓ கோயில் இருக்கிற திசை பக்கமா கவனி சொன்னதை கேட்டேன் அப்பவே என் கவலை எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு என்ன காப்பாற்றுறதுக்கு நீ வந்துட்டேன்னு நான் பூரிச்சு போயிட்டப்ப

சாட்சி சொல்ல வந்தது யார் ஆண்டவன் தான் அன்பர்களே பெரியோர்களே எது நடந்தாலும் அவன் செயல்தான் என்று கதிர்வேலையை போல் யாரொருவன் உண்மையாக உறுதியாக மனப்பூர்வமாக நம்புகின்றார்களோ அவர்களுக்கு எம்பெருமான் சாட்சியாக மட்டுமல்ல வேலைக்காரனாக காவல்காரனாக தோழனாக தொண்டனாக என்றுமே நின்று துணை புரிவான் பழனியப்பன் ஆனால் அதே நேரத்தில் வடிவேலை போல் அவன் நாமத்தை சொல்லி ஏமாற்றுகிற எத்தவேளை எம்பெருமான் என்னாலும் என்றுமே தண்டிக்காமல் விடமாட்டான் பாலதண்டா